பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாவுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொன்மொழிகளில் சில. அதாவது, உறவை துண்டிப்பவன் சுவனம் புக மாட்டான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாவத்தை பற்றி பெருமான் அதிகம் கூறியிருக்கிறார்கள். உறவுகளை துண்டிப்பவன் சுவனம் புக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லீமிலே பதிவிட பதிவிடப்பட்டிருக்கிறது. எனவே சுவனம் செல்ல மாட்டார்கள் என்றால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? நரகம்தான். நரகத்தின் தீங்கு எப்படிப்பட்டது எப்பேற்பட்டது என்பதை நாம் Quran இலே நன்றாக அறிந்து கொள்கிறோம். அப்படி இருக்கையிலே இந்த உறவை துண்டித்து வாழ்வது இன்று பெரும்பாலும் கணவன் மனைவி, அக்கா தங்கைகள், உற்றார் உறவினர் என்ற உறவை துண்டிப்பதில் மிகவும் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த பதிவு இந்த இந்த பதிவை வெளியிடுவது. மேலும் ஒரு முக்கிய அமலின் சிறப்பாக உறவினர்கள் கடமையை நிறைவேற்றுதல் என்னவென்றால், உறவு முறை அரிசை கட்டிப்பிடித்து, யா அல்லாஹ், என்னை இணைத்தவர்களை நீ இணைத்துக் கொள்வாயாக, மேலும் என்னை முறித்தவர்களை நீயும் முறித்து விடுவாயாக என்று முறையிடுவதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லிமிலே பதிவு பதிவிட்டிருக்கிறார்கள். எனவே உறவை துண்டித்து வாழ்வதில் ஆர்வம் செலுத்தாதீர்கள். அது மட்டுமல்ல, அவ்வாறு துண்டித்து வாழ்பவர்களை கண்டால் நீங்கள் அறிவுரை கூறுங்கள். சிறந்த தொழுகையை விட சீர் சீரிய ஜக்காத்தை விட நீங்கள் என்ன செய்வது, சேர்த்து சேர்த்து வையுங்கள். இரண்டு இரண்டு பேர் பிணக்கும் பிணங்கிக் கொண்டால் அவர்களை ஒன்றாக்கி வையுங்கள், சமாதானம் செய்யுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை இது. எனவே அதன்படி வாழ்ந்து நாம் நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த விஷயங்களை நாம் குடும்பத்தார் அனைவரும் எடுத்துரையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.